கருவாடை வந்து அதோட போட்டுடலாம். இப்போ நல்லாவே வந்து நமக்கு தெரியுது, ஃபுல்லாகவே முக்கால்வாசி கொதி நிலையில் அடைஞ்சு. அவ்வளோதானுங்க?
ஆமாம், கருவாடு போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கணும்.
ஆ, அவ்வளோதானாம்மா. எப்போ பார்த்தாலும் நானே சொல்கிறேன், நீங்கள் பேசவே மாட்டீங்களா?
கொதிக்கணும்.
ஆ ஆ பூண்டு பூண்டு தட்டி வச்சுருக்காங்க.
கொஞ்சோண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் அதோட வாசம் வரும், கருவாட்டு குழம்போட வாசனை வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
வாசம் வந்து வருமாம்மா. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இப்போ தான் வேலையை விட்டு வந்தேன். வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரில. வாங்க என்ன நடக்குதுன்னு ஒவ்வொருத்தவங்களா வாட்ச் பண்ணுவோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வித்தியாசமாக ஏதாவது பண்ணுவாங்க. அந்த கிறுக்குத்தனத்தை தான் நம்ம. நீங்களா என்ன பண்ணுறீங்க?
மிக்சர் சாப்பிட்டு இருக்கோங்க.
அவன் அவன் நம்ம மிச்சரை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏய் வேதம், நீ என்ன பண்ணிக்கிருக்க?
மிக்சர் சாப்பிட்டு இருக்கேன்.
மிச்சர் சாப்பிட்றியா? என்னதுமா? ஆ,
நூடல்
மிச்சரா?
நூடல்
நூடுல்ஸா? நான் நம்பிட்டேன் நான் நம்பிட்டேன் நூடுல்ஸு நம்பிட்டேன்.
அம்மா செஞ்சு கொடுத்துச்சு. அம்மா செஞ்சு கொடுத்துச்சு.
அம்மா நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்துருக்கா?
ஆமா, இது மிக்சருங்க.
நீ என்னடா சாப்பிட்ற? மிச்சர் சாப்பிட்றீங்க. அது மிச்சரு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு தான் வைக்கிறாங்க. அதை தான் நான் உங்களுக்கு வந்து ஒரு கமெண்ட்ரி மாதிரி சொல்ல போகிறேன். வாங்க போய் அந்த கமெண்ட்ரி கேட்கலாம். ஓப்பன் பண்ணால் எண்ணெய் தான் ஊற்றுறாங்க. இப்போ எண்ணெயை ஊற்றி என்ன பண்ணணும்?
கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறமா வெங்காயம் தக்காளி போடணும்.
ஆ ஆ சரி. ஆ, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறீங்க?
வெந்தயம் கொஞ்சமாக போட போகிறேன்.
ஆ
வெந்தயம்,
ஆ
அடுத்து கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வதக்க போகிறேன். நல்லா வதங்கட்டும்.
எல்லாம் வதக்கும். அங்கே ஒன்று பாரு, வாட்டிக்கிட்டு இருக்கு. பாப்பா முதல்ல தூக்கி வைமா சாமி, இது அப்புறம் வதங்கும்.
தூக்குங்க தூக்குங்க.
ஆ பார்த்தீங்கன்னா வதங்கும் போதே வந்து அடுத்து மஞ்சத்தூள் வந்து அதில் ஆட் பண்ணுறாங்க.
ஆ,
சமையல் கட்டில் என்னென்ன நடக்குது பாருங்கள். ஆ, பாப்பா வந்து போய் அங்கே உட்காந்துருக்குது. ஆனால் ஒருத்த கையில் சமைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பில் உட்காந்துக்கிட்டு தான் இருக்குது, இறங்க மாட்டேன்ட்டு. எது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காய் சில்லை வந்து அதில் ஆட் பண்ண போகிறாங்க. இது எதுக்கு போடுறீங்க?
அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ தான் வந்து தேங்காய் சில்லும் இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், கடிச்சிக்கிட்டு சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு மாதிரி இருக்கும். அதனால் வந்து அதை ஆட் பண்ணிக்கிறாங்க.
போட்டுட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய்,
நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க? முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் போட்டு வதக்க போகிறாங்க.
உருளைக்கிழங்கு போட்டு வதக்கிக்கணும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மசால் போடுறாங்க. என்ன மசாலு?
வீட்டில் வீட்டு மசாலா,
வீட்டு மசாலா போடுறாங்க.
புளிக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
புளிக்குழம்பு, சாம்பார், மற்ற இந்த மாதிரி புளிக்குழம்பு அனைத்து குழம்புகளும் போடலாம்.
அனைத்து குழம்புக்கும் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள்,
தனி மிளகாய்த்தூள் அதோட சேர்த்து ஆட் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் மல்லித்தூள்
ஆ மல்லித்தூளும் அதோட சேர்த்து ஆட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து என்ன பண்ண போகிறீங்க? பெரட்டணுமா?
எல்லாமே கிண்டி விடணும்.
எல்லாத்தையும் சேர்த்து கிண்ட போகிறாங்க.
கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும்.
உப்பையும் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும், அதிகமாக போட்டுறாமல். ஓகேவா? காய்கறியில் சேர்கிற மாதிரி அளவாக போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா என்னென்னமோ போட்டு அரைச்சிருக்காங்க, என்னென்னு சொல்லுங்கள்.
வெங்காயம், தக்காளி, சோம்பு, சீரகம், தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ சரி. ஆ எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க.
இப்போ இதில் வந்து
இப்போ வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து அதை வந்து சுண்ட வைக்கணும்.
தண்ணி
அங்கே வந்து தூக்கு தர ஆரம்பிச்சிட்டாரு, தூக்கு தூக்குன்னு. வேது ஏன் தங்கம் தூக்கு. இப்பொழுது ஸோ குழம்பு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளே பூந்து விளையாடி இப்போ வெளியில் நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வந்துருச்சு. பார்த்தீங்களா? எண்ணெயிலேருந்து எல்லாமே ஒரு ஓரமாக வந்து ஒதுங்கிருச்சு. இப்போ வந்து இது புளியை வந்து கரைச்சி வச்சுருக்காங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆடு பண்ண போகிறாங்க. ம் அவ்வளோதானா?
புளியை புளியை ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சோன்னே கருவாடு போட்டுக்கலாம்.
ஆ கருவாடு போட்டுக்கணுமா? இன்னும் கொஞ்சம் நேரம் கொதித்த பிறகு கடைசியில் கருவாடு போட்டுக்கலான்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து கருவாட்டு குழம்போட ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம கருவாடை வந்து அதோட போட்டுடலாம்.
கருவாடு,
இப்போ நல்லாவே வந்து நமக்கு தெரியுது, ஃபுல்லாகவே முக்கால்வாசி கொதி நிலையில் அடைஞ்சு. அவ்வளோதானுங்க?
ஆமாம், கருவாடு போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கணும்.
ஆ அவ்வளோதானாம்மா? எப்போ பார்த்தாலும் நானே சொல்கிறேன், நீங்கள் பேசவே மாட்டீங்களா?
கொதிக்கணும்.
ஆ ஆ பூண்டு பூண்டு தட்டி வச்சுருக்காங்க.
கொஞ்சோண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் அதோட வாசம் வரும், கருவாட்டு குழம்போட வாசனை வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
வாசம் வந்து வருமாம்மா? ஓகே, அவ்வளோதானா?
ஆமாம், அப்படியே மூடி வச்சிடணும். கொஞ்ச நேரம் கருவாடு இதாகட்டும்.
ஆ அவ்வளோதான். எவ்வளோ நேரம் மூடி வைக்கணும்?
ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா போதும்.
ஆ அவ்வளோதான். மூடி வச்சு ஆஃப் பண்ணால் கருவாட்டு குழம்பு ரெடி.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.